வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to iyarkai valviyal. Last வீடியோவில் கூட சொல்லியிருந்திருப்பேன் உங்களுக்கு எல்லாருக்கும் சீட்ஸ் சென்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நான் போன ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா சீட்ஸ் சென்ட் பண்ணிட்டேன். நிறைய பேருக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. சில பேருக்கு வந்து இன்னும் சீட்ஸ் வரலன்னு சொல்லியிருந்தீங்க. எப்படியும் டூ த்ரீ டேஸில் வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் எனக்கு சொல்லுங்கள் எப்படி ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. என்னால் வந்து இருக்கிற சீட்ஸ் வந்து எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஷேர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பிச்சிருந்தேன். என்னடா இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கேன்னு நினைக்காதீங்க, ஏன்னா எல்லாரும் கேட்டாங்க. அப்படியுமே பாதி பேருக்கு வந்து என்னால் கொடுக்க முடியல. இப்போ செரி டொமேட்டோ சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு நான் வரும்னு நினச்சேன், எனக்கு வரல சிஸ்டர் அப்படின்னாங்க. எனக்கே கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அது ஒரு பதினஞ்சு பேருக்கு தான் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. நிறையா பேர் விதைகள் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் எனக்கு ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணவங்களுக்கு அந்த சீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அனுப்பிச்சிட்ருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி அனுப்புகிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சில சீட்ஸ்லாம் வந்து என்னால் வந்து சென்ட் பண்ண முடியல. ஏன்னா சீட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் இதுக்கப்புறம் வந்து எனக்கு கிடைச்ச விதைகள்லாம் சேகரித்து கண்டிப்பாக நிறையா இருக்கிறப்ப சொல்கிறேன். யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பிளாக் கலர் சீட்ஸ் பார்த்திங்கன்னா ரெயின் லில்லி, அது அது வந்து புல் மாதிரி தான் முளைக்கும். ஸோ நீங்கள் அதை போட்டு பார்த்துட்டு புல் மாதிரி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பிடுங்கி போட்டுறாதீங்க. அது புல் மாதிரி வந்து தான் அது பூ மாதிரி வரும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதெல்லாம் என்கிட்ட இருக்கிற சீட்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து தனியாக எழுதி இந்தமாரி கவர் பண்ணி வச்சுருந்தேன். So first fifteen members, first twenty members அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்து ஒரு ஒரு சீட்ஸாக வந்து பேக் பண்ண ஆரம்பித்தோம். அதில் வந்து போக போக பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து சீட்ஸ் வந்து கம்மியாக தான் வந்துச்சு. ஸோ கோச்சிக்காதீங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக நான் வந்து சென்ட் பண்ணுறேன். இப்போ அந்த சீட்ஸ் கவர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் விதை, கொத்தவரங்காய் விதையெல்லாம் வந்து நான் அப்படியே தான் போட்டிருந்தேன். அதுக்கு நேம்லாம் எழுதலை. ஸோ அதையும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். நார்மல் போஸ்டல் கவரில் தான் வந்து சீட்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணி விட்டது. இப்போ அது பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ரொம்ப கம்மியாக தான் கவர் வச்சுருந்தாங்க. ஸோ ஃப்ரைடே வந்து ஒரு இருபது பேருக்கு சென்ட் பண்ணி விட்டேன். அப்புறம் சனிக்கிழமை வந்து ஒரு பத்து பேருக்கு சென்ட் பண்ணி விட்டேன். இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் கூட என்னால் அனுப்ப முடியல. ஏன்னா அவங்களாம் ஃபஸ்ட்டே கேட்டிருந்தாங்க. பட் அவங்க திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அவங்களோட மெசேஜ் எல்லாம் கீழே போயிடுச்சு. ஸோ நான் இதெல்லாம் வந்து இப்போ வந்து மெசேஜ்னு சொல்லிட்டு லேட்டாக தான் பார்த்தேன். பார்த்தா அவங்க முன்னாடியே அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் லேட்டாக நான் அனுப்பிச்சி விட்றேன். ஏன்னா கவரும் இங்கே இல்லை, சீட்ஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக சென்ட் பண்ணி விட்றேன்.